மாதா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். புத்தகம் பேசுகிறது நிகழ்ச்சி வழியாக மீண்டும் உங்களை சந்திப்பது மிக்க மகிழ்ச்சி. அன்பிற்குரியவர்களே, தங்களது எழுச்சிமிகு எழுத்துகளால் ஏற்றமிகு உலகு படைப்பவர்கள் பலராக இருக்கிறார்கள். அந்த வகையிலே குறிப்பாக மாணவர்கள், இளைஞர்களின் மத்தியில் ஒரு எழுச்சியை அவர்களுடைய ஆற்றலை பயன்படுத்தி உருவாக்க வேண்டும் என்கிற முனைப்போடு செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு நபரைத்தான் இன்று நாம் சந்திக்க போகிறோம். ஆசிரியர் அருட்பணியாளர் வில்சன் அவர்கள். ஆசிரியரை பற்றி ஒரு அறிமுகம். ஆசிரியர் அருள் முனைவர் சி வில்சன் அவர்கள் கன்னியாகுமரி மாவட்டம் கிராத்தூர் கிராமத்தை சார்ந்தவர் அருட்பணியாளர் வில்சன் அவர்கள். வின்செந்திய சபை எனப்படக்கூடிய துறவற சபையில் அருட்பணியாளராக ஏறக்குறைய முப்பத்தி ஆறு ஆண்டுகள் பணி செய்து கொண்டிருப்பவர் நம்முடைய அருட்தந்தை. கல்வியியலில் முதுகலை பட்டமும் ஆங்கிலத்தில் முனைவர் பட்டமும் பெற்றிருக்கிறார்கள். தன்னுடைய குருத்துவ பணியை ஒரு உதவி பங்கு குருவாக தொடங்கியவர் ஆசிரியராக, தலைமை ஆசிரியராக, கல்லூரி முதல்வராக, இன்னும் வின்செந்திய சபையின் தென்னிந்திய மாகாண தலைவராக என்று பல்வேறு பொறுப்புகளை கடந்து வந்தவராக இருக்கிறார். அதுபோல குருத்துவ உருவாக்க பயிற்சியில் உருவாக்குபவராகவும், ஃபார்மேட்டர் என்று சொல்லுகிறோம், அந்த ஒரு நிலையிலும் இரண்டு ஆண்டுகள் பணி செய்து வந்திருக்கிறார். ஆக குருமானவர்களுடனும் மாணவர்களுடனும் இளைஞர்களுடனும் தொடர்ந்து பணியாற்றக்கூடிய அனுபவமும் அந்த பணிகளில் ஆர்வமும் கொண்டவராக இருப்பவர் தற்போது சொந்தம் என்று சொல்லப்படக்கூடிய சமூக சேவை மையத்தின் இயக்குனராக பணியாற்றி கொண்டிருக்கிறார். மாணாக்கர்கள், இளைஞர்கள், ஆசிரியர்கள் இன்னும் பல்வேறுபட்ட குழுக்களுக்கு தன்னம்பிக்கை ஆளுமை பயிற்சியை தொடர்ந்து வழங்கக்கூடிய அனுபவமிக்க ஒரு அருட்தந்தையாக இருக்கிறார். ஏறக்குறைய இருபத்தி ஒன்பது நூல்களுக்கு சொந்தக்காரராகவும் நமது அருட்பணியாளர் இருக்கிறார். ஆக இத்தகைய மேன்மை மிக்க அனுபவமிக்க ஆசிரியராக திகழக்கூடிய அருள் முனைவர் வில்சன் அவர்களை மாதா தொலைக்காட்சி சார்பாக இந்த அரங்கத்திற்கு அன்போடு வருக வருக என வரவேற்கிறேன். இன்று நாம் பார்க்க போகிற புத்தகம் ஒரு ஆங்கில புத்தகம். ஒரு புத்தகம் என்று சொல்வதற்கல்ல, ஒரு புத்தக தொகுப்பு என்று சொல்லலாம். Celebrate life.
Celebrate life, a book on value education, மதிப்பீட்டு கல்விக்கான ஒரு புத்தக தொகுப்பாக இருக்கிறது. இதை ஏன் தொகுப்பு என்று சொல்கிறேன் என்றால், ஒன்றாம் வகுப்பு முதல் ஒன்பதாம் வகுப்பு வரை கல்வி கற்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கான மதிப்பீட்டு கல்விக்கான புத்தகம். ஆக ஒன்றாம் வகுப்புக்கு ஒரு புத்தகம், இரண்டாம் வகுப்பு, மூன்றாம் வகுப்பு என ஒன்பது வகுப்புகளுக்கு தனித்தனி புத்தகங்களாக ஆசிரியர் அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள். ஆனால் இந்த நிகழ்ச்சியில் இந்த ஒன்பது புத்தகங்களையும் இன்றைய நிகழ்ச்சிக்கான நாம் பொருளாக நாம் எடுத்துக்கொள்கிறோம். இந்த புத்தகத்தை வெளியிட்டிருப்பவர்கள் சென்னை சூளைமேட்டை சார்ந்த குளோபல் பப்ளிஷிங் ஹவுஸ் என்கிற நிறுவனத்தார். இந்த புத்தகத்தினுடைய விலை இருநூற்றி பத்தாக இருக்கிறது. இது மதிப்பீட்டு கல்வி என்று சொன்னவுடன் இது ஒரு புதிய பாடத்திட்டத்தோடு ஒரு பாடச்சுமையாக இருக்குமா என்று நாம் எண்ண தேவையில்லை. ஏனென்றால் குழந்தைகளுக்கு ஏற்றவாறு முழுவதும் வண்ண படங்களுடன் சிறு சிறு கதைகளுடன் மதிப்பீட்டு கல்வி கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது, எதன் அடிப்படையில் இந்த புத்தகங்கள் எழுதப்பட்டிருக்கின்றன என்பதை ஆசிரியரிடமே கேட்டு தெரிந்து கொள்வோம். நேரடியாக நிகழ்ச்சிக்கு செல்வோம். மீண்டும் ஒரு முறையாக அன்பு தந்தை அவர்களே, இந்த அருமையான புத்தக தொகுப்பை கொடுத்திருக்கிற உங்களுக்கு முதற்கண் எங்களுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுதல்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
நன்றி ஃபாதர்.
செலிப்ரேட் லைஃப், ஒரு வேல்யூ எஜுகேஷன் புத்தகம் கொடுக்கணும் அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்கு முதல்ல எப்படி உருவாச்சு?
ஏறக்குறைய முப்பது ஆண்டுகள் கல்விக்கூடங்களிலே, கல்லூரியிலே ஆசிரியராக, ஆங்கில ஆசிரியராக, முதன்மை ஆசிரியராக பணியாற்றியிருக்கிறேன். சிறிய மாணவர்களிலிருந்து பெரிய மாணவர்கள் வரை, கல்லூரி மாணவர்கள் அவர்களுடைய வாழ்வோடு பயணித்திருக்கிறேன். இந்த நாட்களிலே அடிக்கடி சில நிகழ்வுகள் ஒரு மனத்தாக்கத்தை உருவாக்கி. உதாரணமாக, ஒரு நாள் ஐந்தாம் வகுப்பு படிக்கக்கூடிய ஒரு பெண் குழந்தையும் அவளுடைய தம்பி இரண்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய அந்த மாணவனும் நடந்து வருகிறார்கள். அந்த சிறுவன் ஒரு மிட்டாய் சாப்பிட்டு விட்டு அந்த பேப்பரை, காகிதத்தை கீழே போட்டு கொஞ்சம் தூரம் நடந்து போன அந்த குழந்தை, அந்த பெண் குழந்தை அக்கா வந்து திருப்பி வந்து இந்த காகிதத்தை எடுத்து குப்பை தொட்டியில போட்டுட்டு தம்பிகிட்ட ஏதோ சொல்லிட்டு போயிடு. நான் இதை பார்த்து கொண்டே இருந்தேன். எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது. ஒரு சிறு பருவத்திலே ஒரு நல்ல பழக்கம் அந்த பெரிய குழந்தைக்கு இருக்கிறது. அதை தம்பிக்கு அது சொல்லிக் கொடுக்கும். நான் அடுத்த நாள் அசம்பிளியில் அந்த குழந்தையை பாராட்டினேன், பெற்றோர்களை அழைத்தும் பாராட்டினேன், ஒரு சிறு பரிசையும் கொடுத்தேன். இது ஒரு சிறிய நிகழ்வு. ஆனால் என்னுடைய மனதிலே குழந்தைகளுக்கு குழந்தை பருவத்திலிருந்தே இருக்க வேண்டிய சில நல்ல மதிப்பீடுகள், விழுமியங்கள், அவர்கள் பின்பற்ற வேண்டிய பழக்க வழக்கங்கள், இதுதான் பிற்காலத்திலே அவர்களுக்கு நிச்சயமாக கை கொடுக்கும். சிறு பிள்ளையாக இருக்கும்போது மிதிவண்டி ஓட்டுவதற்காக கற்றுக்கொள்கிறோம். அதை இடைப்பட்ட காலத்திலே நாம் அதை பயன்படுத்துவதில்லை. ஐம்பது அறுபது வருடங்களுக்கு பின்னும் ஒரு நாள் வாய்ப்பு கிடைத்தால் அந்த மிதிவண்டியை மீண்டும் ஓட்ட வேண்டிய அந்த உறுதி நமக்கு வருகிறது, அந்த ஆற்றலும் கிடைக்கிறது. இதை போன்றுதான் நம் மாணவ பருவத்திலிருந்து அவர்களுடைய மனதிலே விதைக்கப்படுகின்ற மதிப்பீடுகள் அவர்களை பெரிய உயரிய மனிதர்களாக வளர்த்தெடுக்கும் என்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. இது ஒரு சிப்பிக்குள்ளாலே முத்து உருவாவது போல தகுந்த காலத்திலே அந்த சிப்பிக்குள்ளால் விழுகின்ற ஒரு துளி தண்ணீரானது பல காலம் இருந்து ஒரு விலை மதிக்கப்பெறாத ஒரு முத்தாக அது மாறுவதை நம்மால் பார்க்க முடிகிறது. இதை போன்றுதான் இந்த பிள்ளைகளுக்கு கல்வி வளர்ச்சி, ஆளுமை வளர்ச்சி, இது இரண்டும் இருந்தால்தான் சீரான ஒரு மனித வளர்ச்சி என்பதை நான் என் அனுபவபூர்வமாக உணர்ந்து கொண்டேன். எத்தனை பிள்ளைகள் வகுப்பிலே முதல் மாணவனாக மாணவியாக வருகிறார்கள். ஆனால் அவர்களுடைய ஒழுக்கத்தை பார்த்தால் நமக்கு நாம் கொடுக்கக்கூடிய கல்வி சீரானதா என்பதை நாம் நம்மவே கேள்வி கேட்க வேண்டிய ஒரு நிலை இருக்கிறது. ஆகவே முழு ஆளுமை, முழு மனித வளர்ச்சி என்று சொல்லுவது கல்வி ஆற்றலையும் வளர்த்தெடுக்க வேண்டும், ஆளுமை ஆற்றலையும் வளர்த்தெடுக்க வேண்டும். இவை இரண்டும் சீரானதாக இருக்க வேண்டும் என்று நினைத்துத்தான் இந்த புத்தகத்தை, புத்தக தொகுப்பை எழுதுவதற்காக முயற்சி எடுத்தேன். இன்றைய குழந்தைகளை நாம் பார்த்தால் ரொம்ப தியரட்டிக்கலாக நம்ம என்ன சொன்னாலும் அந்த பிள்ளைகளுக்கு புரிவது கிடையாது. ஆனால் சிறு Kadhaigal எல்லாம் பெரிய ஈர்ப்பை உருவாக்குகிறது. அவர்கள் அதை மனதில் நிறுத்தக்கூடிய ஒரு ஒரு சக்தியையும் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இந்த புத்தகத்தை நான் எழுதின பின் ரெண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு கல்கத்தாவில் ஒரு பள்ளிக்கூடத்திலே ஆசிரியர்களுக்கும் மாணவர்களுக்கும் வகுப்பு எடுப்பது பயிற்சி வகுப்புக்காக சென்றிருந்தேன். காலை அசம்பிளி நேரத்திலே புத்தகங்கள் எல்லாம் வாங்கி விட்டீர்களா என்று கேட்டேன். எல்லா பிள்ளைகளும் வாங்கி விட்டோம் என்று சொன்னார்கள். அதிலே ஒரு மாரல் சயின்ஸ் அல்லது வேல்யூ எஜுகேஷன் புத்தகத்தை பார்த்தீர்களா? சில மாணவர்கள் ஆங்காங்கே இருந்து அந்த கதை புத்தகத்தை நாங்கள் வாசித்தே முடித்து விட்டோம் என்று சொன்னார்கள். அந்த அளவிற்கு ஒரு ஈர்ப்பு அவர்களுக்கு வருகிறது. அதில் இருக்கக்கூடிய அந்த வண்ண படங்கள், கதைகள் ஈர்க்கக்கூடிய ஒன்றாக இருக்கு. ஆகவேதான் இந்த தொகுப்பை நான் மிகவும் கருத்திலே கொண்டு திட்டமிட்டு ஒன்பது புத்தகத்தை எழுதினேன். ஒன்றாம் வகுப்பு மாணவருக்கு என்ன ஒரு ஒரு குணம் இருக்க வேண்டும், என்ன ஒரு மதிப்பீடை நாம் கொடுக்க வேண்டும், ஒரு ஒன்பதாம் வகுப்பு மாணவனுக்கு என்ன மதிப்பீடை நாம் கொடுக்க வேண்டும் என்ற ஒரு முறையிலே கிரேடட் என்று சொல்லக்கூடிய விதத்திலே இதை அமைத்திருக்கிறேன். இதனுடைய ஒரு பேட்டர்ன் என்று சொல்லக்கூடியது, எல்லா புத்தகத்திலும் முதல் பாடம் இறைவனை பற்றி உள்ளது. பெயர் சொல்லாத ஒரு இறைவன், இந்த இறைவன் அந்த இறைவன் என்று கிடையாது. ஒரு பெரிய சக்தியாக நம்மை படைத்து, நம்மை அன்பு செய்து, நம்மை சிறந்த படைப்பாக உருவாக்கி, கஷ்டங்கள் வரும்போது தோள்களிலே சுமக்கக்கூடியவராக, சில நேரங்களிலே நம்முடைய பணிகளை நேர்த்தியாக நாம் செய்யும்போது உடன் பயணிப்பவராக, நமக்காக நாம் பணியை செய்யக்கூடியவராக எல்லாம் பல கோணங்களிலே இறைவனுடைய பல்வேறு அம்சங்களை இந்த ஒன்பது பாடத்திலே நான் சொல்லியிருக்கிறேன். இந்த தொகுப்பினுடைய எல்லா புத்தகத்திலும் கடைசி பாடம் இயற்கையை பற்றியது. இயற்கையை நாம் நேசிக்க வேண்டும், இயற்கையை பராமரிக்க வேண்டும், இயற்கையினுடைய பல்வேறு சூழலிலே நாம் உறுதுணையாக இயற்கைக்கு இருக்க வேண்டும். இயற்கையை அழிக்கக்கூடியவர்களாக இருந்தால் நம்மையே நாம் அழிக்கக்கூடியவர்களாகவே இருக்கிறோம் என்ற உணர்வோடு பல்வேறு காரியங்கள், நீர்நிலைகளை பராமரிப்பது, குப்பையை நாம் எவ்வாறு சேகரிப்பது, மரங்கள் நடுவது, நம்முடைய ரசாயன கழிவுகளை எங்கே எடுத்து செல்லுவது, அதனால் வரக்கூடிய விளைவுகள், இதை போன்ற காரியங்களை அந்த ஒன்பது பாடத்திலும் சொல்லப்பட்டிருக்கிறது. இதற்கு இடையே இருக்கக்கூடிய எட்டு பாடங்களும் ஒவ்வொரு புத்தகத்திலே மதிப்பீடுகளை மாணவர்களுக்கு வாழ்வியல் சிந்தனைகளை கொடுக்கக்கூடிய பாடங்களாகவே இருக்கிறது. எல்லா பாடத்திற்கும் ஒன்று அல்லது இரண்டு கதைகள் அதோடு சேர்ந்து வருகிறது. இந்த புத்தகத்திலே முதல் பாகத்திலே சில கதாபாத்திரங்கள் வந்து செல்வதை நாம் பார்க்கிறோம். எல்லா எல்லாரும் என்னுடைய மாணவர்கள். முதல் புத்தகத்திலே மீனா மோனிஷா என்று சொல்லியிருப்பேன். இரண்டாவது புத்தகத்திலே பிரைசன் ரூனோ என்று சொல்லியிருப்பேன். மூன்றாவது புத்தகத்திலே மோகன் ராஜ், தருண், திவ்யா என்று சொல்லியிருப்பேன். நான்காவது புத்தகத்திலே வீனஸ், லீனா என்று சொல்லியிருப்பேன். ஐந்தாவது புத்தகத்திலே அபின், ஆன்சி என்று சொல்லியிருப்பேன். இவ்வாறாக சொல்லப்பட்ட இந்த பிள்ளைகள் எல்லாம் என்னுடைய மாணவர்கள். அவர்களிலே ஒரு தனிச்சிறப்பை நான் சில நேரங்களிலே பார்த்திருப்பேன். அக்கா தம்பி அல்லது அண்ணன் தங்கை என்று அந்த உறவையும் தாண்டி அவர்கள் பள்ளிக்கூடத்திலே அவர்களிடம் நாம் பார்த்த சில நல்ல குணங்களை வைத்து அவர்களை என்னுடைய கதாபாத்திரங்களாக எடுத்து ஒரு குடும்ப சூழலிலே என்ன நடக்கிறது, எவ்வாறு அண்ணன் தங்கையை பராமரிக்கிறான், அழைத்து வருகிறான், மாலையில் செல்லும்போது அழைத்து செல்லுகிறான், அவளிடம் சிறு வருத்தம் இருந்தால் என்ன என்று கேட்கிறான், அந்த வருத்தத்திற்கு காரணம் என்ன என்று ஆராய்கிறான், ஒரு மகிழ்ச்சியான நிகழ்வு ஒரு பரிசை பெற்றிருந்தால் அதை எவ்வாறு பாராட்டி அதை வழிநடத்துகிறான் போன்ற அந்த குடும்ப சூழலிலிருந்து அல்லது கல்விக்கூட சூழலிலிருந்து ஒரு மதிப்பீடுக்கு செல்லக்கூடிய பாடங்களாகவே இருக்கிறது.
ரொம்ப ரொம்ப அழகாக சொன்னீங்க சாமி. தமிழ்ல ஒரு பழமொழி இருக்கு இல்லையா, ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையுமா, தொட்டில் பழக்கம் சுடுகாடு மட்டும். ஆக அது மாதிரி குழந்தை பருவத்திலேயே நாம் வளர்த்தெடுக்கக்கூடிய இந்த நல்ல பண்புகள், மதிப்பீடுகள் தான் அவங்க பெரியவங்களானதுக்கப்புறம் இந்த சமூகத்திற்கு எப்படிப்பட்டவர்களா இருக்க போறாங்க அப்படிங்கிறத மனதில் வைத்து இந்த புத்தகத்தை கொடுத்திருப்பதாக ரொம்ப அருமையா சொல்லியிருக்கிறீங்க. முதல் பாடம் எல்லா புத்தகத்திலும் இறைவணக்கமாக இருக்கிறது. வழக்கமா நம்ம தமிழ்ல செய்யுள்ல வரும்பொழுது கடவுள் வாழ்த்துன்னு ஆரம்பிப்பாங்க.
ம்
அதுபோல இறைவனை குறித்து, ஆனால் இது சமயம் சார்ந்து அல்ல, சமயங்களை கடந்து பொதுவான இறைவன், எல்லா சமயத்துக்கும் பொருந்தக்கூடிய அந்த இறைத்தன்மையை குறித்து நீங்க சொல்லியிருக்கதா ரொம்ப அருமையா சொல்லியிருக்கிறீங்க. அதுபோல பத்தாவது பாடம் இயற்கையை குறித்து, இந்த இயற்கையை பேணக்கூடியதன் அவசியம். ஸோ இது ரெண்டையுமே நீங்க வந்து பேலன்ஸ் பண்ணி இந்த இயற்கை, இறைவன், இதன் மத்தியில் வாழக்கூடிய நம்முடைய பண்புகள் அப்படிங்கிறத பத்தி ரொம்ப அருமையாக சொல்லியிருக்கிறீங்க. இந்த ஒன்பது இந்த கிரேடட் கிரேடடு டைப் அப்படின்னு சொல்லியிருக்கிறீங்க இல்லையா, இதை எதன் அடிப்படையில எப்படி இந்த கிரேடுகளை பிரிச்சிருக்கிறீங்க, அதை பத்தி ஏதாவது சொல்லலாமா, பகிர்ந்து கொள்ளலாமா?
மாணவர்களுடைய அந்த வயதிற்கு ஏற்றவாறு அவர்களிடம் இருக்க வேண்டிய சிறு சிறு குணங்களை பற்றித்தான் அந்த கிரேடு வருகிறது. ஒரு ஒன்றாம் வகுப்பு மாணவருக்கு அவர் அவருடைய அண்ணன் தம்பிகள், குடும்பம், நட்பு, படிக்கக்கூடிய பள்ளிக்கூடம், இவ்வாறாகத்தான் அதன் அண்டை வீட்டார், இவ்வாறாகத்தான் அவர்களுடைய உலகம் அமைகிறது. அதற்கு மேல் ஒரு பெரிய கனவு அப்படி என்றெல்லாம் அந்த ஒன்றாம் வகுப்பு மாணவருக்கோ மாணவிக்கோ கிடையாது. ஆகவே அந்த ஒன்றாம் வகுப்பு மாணவருக்கு நாம் இந்த நட்பு எப்படி இருக்க வேண்டும், நட்பு என்றால் என்ன, அவர்களுடைய குடும்பம் எப்படி இருக்க வேண்டும், சுற்றி இருப்பவர்கள் எவ்வளவு அற்புதமானவர்கள் என்றெல்லாம் உள்ள அந்த கண்ணோட்டத்திலே அவர்களுக்கு கொடுக்கப்படுகிறது. Let us be friends என்று ஒரு பாடம் இருக்கிறது.
ஓகே.
பிள்ளைகள் மிகவும் விரும்பி படிக்கக்கூடிய ஒரு கதையாகவே இருக்கிறது. ஐந்து வண்ணத்து பூச்சிகள், பெரிய நண்பர்கள், எப்பொழுதும் ஒன்றாக ஆடிப்பாடி பூக்கள் மீது அமர்ந்து தேன் எடுக்கக்கூடிய உறிஞ்சக்கூடியவர்கள். இவ்வாறாக இவர்கள் மகிழ்ச்சியாக இருக்கும்போது மழை வந்துவிட்டது. ஐந்து வண்ணத்து பூச்சிகளும் நனைய ஆரம்பித்த உடனே அவர்கள் ஒன் சென்று ஒரு தாமரை மலரோடு எங்களுக்கு அடைக்கலம் கொடும், உங்கள்கிட்ட நாங்கள் இருந்து இந்த மழையிலிருந்து எங்களை காப்பாற்றிக் கொள்கிறோம் என்று. தாமரை மலர் சொல்லிவிட்டது, என்னுடைய இதழ்களை எல்லாம் நான் மூடப் போகிறேன், ஆகவே உங்களுக்கு இங்கே இடம் கிடையாது. மீண்டும் பறந்து போய் ஒரு பனை மரத்தோடு அது கேட்டது. அவைகள் கேட்டன, எங்களுக்கு சற்று தஞ்சம் கொடுங்கள், மழையிலிருந்து நாங்கள் ஒதுங்கிவிட்டு செல்லுகிறோம். பனை மரம் சொன்னது, நான்கு பேருக்கு நான் அடைக்கலம் கொடுக்கிறேன், ஒருத்தர் அனுப்பிவிடுங்க வேற எங்கேயாவது. அப்பொழுது இந்த வண்ணத்து பூச்சிகள் எல்லாம் இல்லை இல்லை, ஒருவரை அனுப்புவதற்கு இல்லை, இருந்தால் நாங்கள் ஐந்து பேரும் இருக்கிறோம் அல்லது நாங்கள் ஐந்து பேரும் செல்லுகிறோம் என்று அவர்கள் வருத்தத்தோடு சென்று இந்த மழையிலே மீண்டும் நனைய ஆரம்பித்தது. அப்பொழுது சூரியன் இதை பார்க்கிறது. ஐயோ, இந்த வண்ணத்து பூச்சிகள், சிறு பூச்சிகள் இவ்வளவு கஷ்டப்பட்டு அதனுடைய இறக்கையில் உள்ள சாயம் கூட போகிறதே என்று சொல்லி அது மழையோடு வேண்டியதாம், மழையே நின்றுவிடு, நாம் இந்த வண்ணத்து பூச்சிகளை காப்பாற்ற வேண்டும் என்று சொல்லி மழையை நிறுத்திவிட்டு அதனுடைய கதிரை ஒளிக்கீற்றை அனுப்பிய போது இது உலர்ந்த அந்த இறக்கைகளோடு மீண்டும் ஆடி பாட ஆரம்பித்தது. சிறு குழந்தைகள் இதை வாசிக்கும் போது நட்பு என்று சொல்லும்போது எல்லாரையும் அரவணைக்கக்கூடியது. ஏதாவது ஒரு நிறத்தையோ ஏதாவது சொல்லி அவர்களை பிரித்து வைக்க வேண்டியது அல்ல. நம்முடைய மகிழ்ச்சியிலும் ஒன்றாக நாம் இருப்போம், நம்முடைய கஷ்டத்திலும் நாம் ஒன்றாக இருப்போம் என்பதை இந்த குழந்தைகளுக்கு அது சொல்லிக் கொடுக்கும். நட்பு என்று சொல்லுவது இதுதான். அந்த அளவிலே அருமையான ஒரு பிள்ளைகள் மிகவும் விரும்பி இது உடன் பயிலுகின்ற குழந்தைகளோடு நட்பை வளர்த்துவதற்கு பெரிதும் உதவும். ஒருவரை நாம் தனிமையாக விடக்கூடாது என்ற அந்த சிந்தனையை கொடுக்கும்.
அந்த பாடத்தை கதையா கொடுத்தது மட்டும் இல்லாம let us learn மோர் அப்படின்னு சொல்லி அதை அதை பற்றி இன்னும் ஒரு கூடுதல் தகவலும் கொடுக்குறீங்க.
ஆமா, எல்லா பாடத்திற்கும்
எல்லா பாடத்திலையுமே கூடுதலா என்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம்.
ஆமா
அது முடிஞ்சோடனே அதுல இருந்து நாம் கற்றுக்கொண்டது சரியாக இருக்கிறதான டெஸ்ட் பண்ணி பார்க்கறதுக்கு சில கேள்விகள், choose the right answer, choose the best answer, answer the following, fill in the blanks, இது கூட யூஸ்வலா இருந்தாலும் அதுக்கப்புறம் நீங்க ஒரு கார்ட்டூன் மாதிரி கொடுக்குறீங்க.
இந்த கதை பின்னணியில நாம் செய்யக்கூடியது சரியான செயல் எது, தவறான செயல் எது, இது சரியானதை டிக் பண்ணுங்க, தவறானதை இன்ட்டு பண்ணுங்கன்னு சொல்லி அழகா ஒரு கார்ட்டூன், பட்டாம்பூச்சிகளை பார்த்து ரசிப்பது, அது மேல கல்ல விட்டு எறிகிறது. இந்த கார்ட்டூன்ஸ் கொடுத்திருக்கிறதுமே குழந்தைங்களை ஒரு ஈர்க்கக்கூடிய ஒரு விஷயமா அருமையாக இருக்கிறது.
இருக்கு.
லேர்ன் மோர் அப்படின்னு ஒரு விஷயம், அதை ஒட்டிய சின்ன சின்ன எக்ஸசைசஸ். ஆக இது குழந்தைகள் வெறும் கதையாக படிக்காமல் அது ரொம்ப இன்ட்ரெஸ்டா ஒரு ஆர்ட் புக்கில் அவங்க வரைஞ்சு தெரிஞ்சுக்கிற மாதிரி குழந்தைங்களுக்கு ஏற்றார் போலவே ரொம்ப அருமையாகவே கொடுத்துருக்கிறீங்க. இத்தனை தொகுப்புகளை எழுதுவதற்கு எவ்வளவு காலம் எடுத்துக்கிட்டீங்க? இது அட்ட ஸ்ட்ரெச்சில் எழுதுனதா?
இந்த புத்தகம் நான் சொன்னது போல என்னுடைய மனதிலே நான் பல மாதங்கள் இது மனதிலே உருவெடுத்தது. நான் எதையுமே எழுத்துப்பூர்வமாக அந்த நேரத்திலே செய்யவில்லை. மனதிலே இது ஓடிக்கொண்டே இருந்தது. சின்ன சிறு குழந்தைகளை பார்க்கும்போது, அவர்களுடைய செயல்பாடுகளை பார்க்கும்போது, அவர்களுடைய பேச்சு, அவர்களுடைய செயல்களை எல்லாம் பார்க்கும்போது, இந்த பிள்ளைகளுக்கு இன்ன கருத்துக்களை கொடுத்தால் நன்றாக இருக்கும், இப்படி கொடுத்தால் நன்றாக இருக்கும். நீங்கள் அந்த எக்ஸசைஸ் எல்லாம் பற்றி சொன்னீங்க. நம்ம எத்தனை தான் இதை செய் இதை செய்யாதே என்று சொன்னாலும் பிள்ளைகளாகவே அதை தேர்ந்தெடுக்கும் போது அவர்களுக்கு அந்த உறுதி வருகிறது. ஒரு டீச்சர் வந்து நீ டூஸ் அண்ட் டோன்ட்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லி கொடுக்குறோம், இதை செய் இதை செய்யாதே, மனதிலே ஏறாது. ஆனால் இந்த கார்ட்டூனை நீங்கள் பார்த்தா பட்டாம்பூச்சியை பார்த்து அவங்க ரொம்ப பரவசப்பட்டு விளையாடுவது கொண்டாடுவது நல்லது. அந்த பிள்ளைகள் உடனே அதை செய்ய வேண்டும். இந்த பட்டாம்பூச்சிகளை கல்லெடுத்து எறிந்து தொந்தரவு செய்வது செய்யக்கூடாது. இந்த மாதிரி இதை போன்று சில பாடங்களிலே சாலையை கடக்கும்போது ஒரு கண் தெரியாதவர் இருந்தால் அவரை அழைத்து கொண்டு போவது, இதை போன்றதெல்லாம் வரும். அப்போ அந்த பிள்ளைகளெல்லாம் அதை அப்படியே போட்டிருக்கோம். சிறு மாணவர்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு நாயை கல்லால் அடித்து அதை துன்புறுத்துவது பிள்ளைகள் அது கூடாது அப்படின்னு போடும். அது தங்களுடைய மனிதர்கள் மட்டுமல்ல, இயற்கையை சுற்றி வாழ்கின்ற எல்லாவற்றையும் பராமரிக்கக்கூடிய பேணக்கூடிய அந்த அந்த எண்ணங்கள் பிள்ளைகளுக்கு வரும். கனவுகள், எண்ணங்கள் அது சிந்தனைகளாக மாறி செயல் வடிவம் பெறும். ஆகவே அந்த மாதிரி அதை கொடுத்துருக்குறோம்.
ரொம்ப ரொம்ப அழகா சொன்னீங்க சாமி. ஆஹ் ஒரு எண்ணத்திற்குள்ளாக இப்படித்தான் உருவாகணும்னு முதலில் கருவானது உங்களுடைய எண்ணங்களில் உருவாகி இருக்கிறது. அது குழந்தைங்களுக்கு ஏற்ற மாதிரி வடிவமைக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் நல்லா யோசித்து நிறைய மெனக்கெட்டு தான் இந்த புத்தகத்தை வெளியிட்டு இருக்கிறீங்க.
ஆமாம். ம்.
ரொம்ப அருமையாக இருக்கிறது. இதை இதிலிருந்து நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய வேறு என்னென்ன விஷயங்கள் இருக்குது, என்ன மாதிரியான ஸ்ட்ராட்டஜிஸ் இதில் ஃபாலோ பண்ணியிருக்கீங்க?
அது எழுத ஆரம்பித்ததிலிருந்து ஃபாதர் என்னுடைய ஒரு உணர்வு என்னன்னு சொன்னால், சில நேரங்களிலே எழுதுகோலாகவே இருந்திருக்கிறேன். ஒரு சில கருத்துக்கள் இன்னொரு பாடத்திற்கு தூண்டுதலும் கொடுத்திருக்கிறது.
எழுதி முடித்த பின் இது நானா எழுதினேன், இந்த வார்த்தைகள் எல்லாம் எங்கிருந்து வந்தது என்ற சில ஆச்சரிய குறிகளும் வந்திருக்கிறது. ஆரம்பித்திருக்கிறேன், சில நேரங்களிலே எழுதுகோலாகவே இருந்திருக்கிறேன். ஏதோ ஒரு சக்தி இதிலே செயல்பட்டிருப்பதை என்னால் நிச்சயமாக உணர முடிந்தது. ஏனென்றால் இந்த ஒன்பது புத்தகத்தையும் வடிவமைத்த பின் நானே அதை மறுபரிசீலனை செய்யும் போது, ஆய்வு செய்யும் போது பல இடங்களில் எனக்கே ஆச்சரியமாக இருந்தது. எப்பவுமே வாழ்க்கை ஒரு சிகப்பு கம்பளமாக நிச்சயமாக அமையாது. ஒரு சிகப்பு கம்பளம் போல வந்தால் கூட நாம் ஓடி எடுத்து முடிக்கும் போது காலில் எத்தனை கல் முள் குத்தி இருக்கிறது என்பது நம்மால் உணர முடியும். சில நேரத்தில் ஒரு பாடம் எழுதி முடிக்கும் போது அடுத்த பாடம் இப்படி இருக்க வேண்டும் என்ற எண்ணங்கள் வந்திருக்கிறது, இயல்பாகவே வந்திருக்கிறது.
தோராயமா எவ்வளவு காலம் எடுத்துக்கிட்டீங்க இது இந்த கம்ப்ளீட் பண்றதுக்கு, இந்த சீரீஸ் கம்ப்ளீட் பண்ண?
ஒரு நான்கு மாத காலத்தில் எழுதி முடித்துட்டேன் சார். அதான் சொல்கிறேன், நான் சில நேரத்தில் ஆச்சரியப்பட்டிருக்கேன், இவ்வளவு ஃபாஸ்ட்டாக.
ஓகே.
என்னுடைய அந்த பதிப்பகத்தார் கேட்கும்போது எட்டு மாதங்கள் வேண்டும் என்று சொன்னேன். ஆனால் நான்கு மாதத்திலே எழுதி முடித்தேன். ஆனால் எட்டு மாதத்திற்கு மேல் ஆகிவிட்டது புத்தகமாக்குவது. ஏனென்றால் ஒவ்வொரு பாடத்திற்கும் அந்த ஆர்டிஸ்ட் அவங்க கூட உரையாடல் நடந்து கொண்டே இருக்கும். ஸோ நம்முடைய அந்த கருத்துப்படி அவர்கள் அதை வண்ணம் தீட்ட வேண்டும் என்ற அதிலே மிகவும் உன்னிப்பாக இருந்தேன். இந்த பாடத்திற்கு இப்படி சில கோணங்கள் இருக்கிறது, இப்படிப்பட்டதை அதில் சேர்க்க வேண்டும் என்ற இதையெல்லாம் சில நேரங்களிலே அவர்கள் அந்த படங்களை வரைந்த வரைந்து அனுப்பும்போது அதை ஏற்றுக்கொள்ளவும் இல்லை. சில நேரங்களில் இது அதனுடைய சரியான கருத்தை வெளிக்கொணரவில்லை என்று இன்னொரு கோணத்திலே வரையுங்கள் என்று. ஆகவே எட்டிலிருந்து பத்து மாதங்கள் ஆகிவிட்டது புத்தக வடிவிலே வருவதற்கு. ஆனால் மிகவும் சிறப்பாக வந்தது. இன்றைக்கு வரை அதை ரிவைஸ் பண்ண வேண்டும் என்ற ஒரு எண்ணம் எனக்கும் வரவில்லை. இதை சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஆசிரியர்களும் கேட்கவில்லை. ஒவ்வொரு வருடமும் இருபதாயிரம் புத்தகம் வரை இது விற்பனையாகிறது. ஆங்கிலத்தில் ஆனதனால் வட இந்தியாவிலிருந்து தென்னிந்தியா வரை, பாம்பேயிலிருந்து கல்கத்தா தாண்டியும் எல்லாம் இதை பயன்படுத்துகிறார்.
இது எந்த ஆண்டு வெளியிட்டிருக்கிறீங்க?
இரண்டாயிரத்தி பதினாறு
இரண்டாயிரத்தி பதினாறுல வெளியிட்டு இன்று வரையில் அதனுடைய தரமும் அதனுடைய மேன்மையும் குறையாமலே போய்கிட்டு இருக்கு.
குறையாமலே இருக்கிறது
இன்றைய காலகட்டத்திற்கும் அது தேவையான ஒன்றாக இருக்கிறது.
இருக்கிறது.
ஏனென்றால் இது பொதுவான மதிப்பீடுகளை சொல்லுது. No pain no gain, pride is dangerous, இது மாதிரியான பொதுவான விஷயங்கள் இது எல்லா காலத்திலும் குழந்தைகளுக்கு தேவையான ஒரு விஷயம்.
தேவை
அதை விட இந்த இடத்துல இந்த படம் இப்படி தான் வேணும்னு அந்த கார்ட்டூன் ஒவ்வொன்றையும் நீங்க சொல்லி கேட்டு வாங்கியிருக்கீங்கன்னு சொல்லும் பொழுது எந்த அளவிற்கு அந்த பாடத்திட்டத்தை நீங்கள் மதித்திருக்கிறீர்கள் அப்படிங்கிறது ரொம்ப நல்லாவே புரியுது. ரொம்ப அருமையா பார்ப்பதற்கே இது ரொம்ப ஆர்வத்தை தூண்டக்கூடியதாகத்தான் இருக்கிறது ஒவ்வொரு கதைகளுமே.
அது அருமையா அருமையா.
ரொம்ப மிக்க மகிழ்ச்சி அன்பு தந்தை அவர்களே. ஒரு சபை, துறவற சபையினுடைய அருட்பணியாளராக இருந்து குறிப்பாக மாணவர்கள் அவர்களுடைய வாழ்க்கை தரம் முன்னேறுவதற்கு பணிகளை செய்வதோடு நிறுத்திவிடாமல் இது போன்ற அந்த மதிப்பீட்டுக்கான புத்தகங்களையும் மிக அழகாக உங்களுடைய பணிகளுக்கு மத்தியிலே திட்டமிட்டு உருவாக்கி இருக்கிறீர்கள். ஆக இந்த செலிப்ரேட் லைஃப், வாழ்வை கொண்டாடக்கூடிய இந்த மதிப்பீட்டு கல்வி தொகுப்பிற்காக மீண்டும் ஒரு முறையாக மாதா தொலைக்காட்சி பணியாளர்கள் மற்றும் நேயர்கள் அனைவரின் சார்பாக உங்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுதல்களையும் நன்றிகளையும் தெரியப்படுத்திக் கொள்கிறோம். வாழ்த்துக்கள் சாமி.
நன்றி, நன்றி ஃபாதர்.
அன்பு நேயர்களே, நமது அன்றாட பணிகள் மத்தியில் இந்த சமூகத்திற்கான ஈடுபாட்டை காண்பிக்கக்கூடிய மனிதர்கள் நிறைய இருக்கிறீர்கள். உங்களுடைய படைப்புகளை எங்களுக்கு அனுப்புங்கள். அவற்றை இந்த புத்தகம் பேசுகிறது நிகழ்ச்சி வழியாக பிறருக்கும் அறிமுகம் செய்ய காத்திருக்கிறோம். அன்பு நேயர்களே, மீண்டும் ஒரு புதிய புத்தகத்தோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
மாதா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நன்றி, வணக்கம்.